தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
ரஷ்யாவிடமிருந்து மேலும் 5 S-400 வான் பாதுகாப்பு ஏவுகணைகளை வாங்க மத்திய அரசு முடிவு செய்துள்ளதாக பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதற்கான புதிய ஒப்பந்தத்தின் மதிப்பு 10,000 கோடி ரூபாய் என கூறப்படுகிறது. ரஷ்யாவிடமிருந்து S-400 ஏவுகணைகளை வாங்க 2018ஆம் ஆண்டு India ஒப்பந்தம் செய்திருந்தது. அதன் மொத்த மதிப்பு 40,000 கோடி ரூபாய். அந்த தொகையை India முழுமையாக செலுத்தி இருந்தாலும் ரஷ்யா இதுவரை 3 அமைப்புகளை மட்டுமே வழங்கியுள்ளது. மீதமுள்ள 2 ஏவுகணை அமைப்புகள் அடுத்த 12 மாதங்களில் வழங்கப்படும் என ரஷ்யா உறுதிப்படுத்தியுள்ளது. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது S-400 அமைப்பு மிகச்சிறப்பாக செயல்பட்டிருந்ததால் அதன் தேவையும் மதிப்பும் உலகளவில் அதிகரித்துள்ளது. இந்நிலையில் இந்தியாவின் வான் பாதுகாப்பு அமைப்பை மேலும் வலுப்படுத்துவதற்காக கூடுதலாக 5 அமைப்புகளை வாங்க மத்திய அரசு அனுமதி வழங்கியுள்ளது. 120 கிலோமீட்டர் முதல் 380 கிலோமீட்டர் வரை வானில் வரும் எதிரி நாட்டின் ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளை கண்டறிந்து இடமறித்து அழிக்கும் திறன் கொண்ட இந்த அமைப்புகள் இந்தியாவின் பாதுகாப்பு வலுவை மேலும் உயர்த்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் S-400 அமைப்புகளுக்கான பராமரிப்பு, பழுது மற்றும் பழுதுபார்ப்பு மையங்களை இந்தியாவில் அமைக்க ரஷ்யா ஒப்புக்கொண்டுள்ளது. தேச பாதுகாப்புக்கு முன்னுரிமை அளிக்கும் வகையில் முப்படைகளை நவீனமயமாக்கும் பணிகள் வேகமாக நடைபெற்று வருவதாகவும் பாதுகாப்புத்துறை வட்டாரங்கள் கூறுகின்றன.